டிவோர்ஸ் பண்ண அவங்க ரெண்டு பேரும் தானே முடிவெடுத்திருக்காங்க. அது தப்பான முடிவுன்னு நாம எப்படி சொல்றது? அந்த காலம் மாதிரி எவ்வளவு சண்டை நடந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒரே வீட்டில் ஒன்றா வாழுங்கன்னு சொல்ல முடியுமா? அதை விட நல்லது பிரியறது தான். நமக்கு அசிங்கங்கிறதுனால அவங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லையே.
அப்ப நீங்க அதை சரிங்கிறீங்களா?
இருந்தாலும் அவன் குழந்தையோட விஷயத்தையும் யோசிச்சிருக்கலாம்.
அவனை பத்தி நாம யோசிச்சோமா? சொந்தமா ஏதாவது ஒரு முடிவெடுக்க என்னைக்காவது நம்ம அவனை விட்டுருக்கோமா? என்ன படிக்கணும், எங்க படிக்கணுங்கிறது எல்லாத்தையும் நாம தான் முடிவு பண்ணோம். அப்ப நாம சொன்னது எல்லாம் கேட்டு நடந்தான். 4th standard படிக்கும்போது எங்களோட ஜாபுக்காக ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல இருந்தோம். அந்த டைம் ஃபுல்லாக அவன் படிச்சது எங்க சொந்தக்காரங்க வீட்டில் தங்கிதான். அப்புறம் காலேஜ்லேயும் ஹாஸ்டல் தான். வெக்கேஷன் டைம்லலாம் 2-3 வாட்டி வந்தா வருவான். அந்த டைம்ல பார்த்தா உண்டு. வேலை கிடைச்சது பெங்களூர்ல, இப்ப கனடால. அவனுக்கு எப்படி நம்மளோட அட்டாச்மெண்ட் இருக்கும்? நம்ம கொடுத்தா தானே திரும்ப கிடைக்கும்.